தமிழகத்தில் பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக கூறுவதை ஏற்க முடியாது என்று புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி கூறினார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறுகையில், சட்டம் ஒழுங்குமுறையாக பராமரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அனைத்து தரப்பு மக்களின் எதிர்பார்ப்பு. ஆனால் இன்று மிகப்பெரிய அளவிற்கு காவல்துறை இருக்கிறதா இல்லையா, அல்லது ஒரு ஆட்சி இருக்கிறதா இல்லையா என்று கேள்வி கேட்கிற நிலையில் ஒரு அவலமான நிலை தமிழ்நாட்டில் நிலவுகிறது என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறினார்.
இந்த அரசியல் களத்துல மிக நீண்ட காலத்துக்கு அப்புறம் அகரம் தமிழர் கட்சி என்ற ஒரு அமைப்பின் தலைவராக இருக்கிற இந்த நிமிடம் வரைக்கும், அதிலிருந்து எல்லா காலகட்டத்திலும் ஒரே ஒரு நோக்கம்தான். நாம எங்க போனாலும், நமக்கு எவ்வளவு திறன் இருந்தாலும் ஆண்களுக்கு கீழே தான் நம்ம வேலை பார்த்தாகணும். சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி பேசக்கூடிய இந்த நாட்டுல இன்று வரை ஆணை விட நாம் அதிக வேலை பார்த்தாலும் ஊதியம் என்பது ஆணை விட நமக்கு குறைவாகத்தான் கொடுக்கப்படுது. இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்கும்போது இதற்காக நான் பிறந்த இந்த பெண் சமூகம் பல தலைவர்களை உருவாக்க வேண்டும். தலைவர் என்பது பொதுச்சொல். தலைவன் என்பது ஆணையும் தலைவி என்பது பெண்ணையும் குறிக்கும். அப்போ இங்கே நான் தலைவன் தலைவியை தாண்டி அரசிகளாக எப்போதுமே இந்த நிலத்தில் பூமி பந்தில் உயிர்கள் உருவான போது பறை என்ற ஒரு பெண் உருவாகிறார். அந்த பெண்ணின் பிறப்பிலிருந்து பிறப்பெடுத்த மக்கள் தான் இந்த உலகம் முழுமைக்கும் பரவி வாழக்கூடிய சமூகம். அப்படின்னா உலகத்தில் பெண்கள் தான் முதல்ல. ஆனா அந்த உரிமை தொடர்ச்சியாக அவங்களுக்கு மறுக்கப்பட்டு வர்றதுனாலதான் உலக தமிழ் அரசிகள் கூட்டமைப்புங்கிற ஒரு அமைப்பு வேண்டுங்கிற தேவை ஏற்பட்டுச்சு. நான் ஒரு மனுஷியாகவே நிறைய களங்களை ஆய்வு பண்ணி பார்த்து நிறைய இடங்களில் பயணித்து எங்கேயுமே நம்முடைய அங்கீகாரம் என்பது முற்றிலுமாக மறுக்கப்படுது. இவள் பெண்தான் அப்படிங்கிற ஒரு ஏளனத்தனமான ஒரு எண்ணங்கள் எல்லோர் மனதிலும் இருக்கிறது. ஒரு ஆண் நம்மை தாயாக, பாட்டியாக, மாமியாராக, மருமகளாக, மகளாக, மனைவியாக, துணைவியாக கூட ஏற்றுக்கொள்கிறான். ஆனால் ஒருபோதும் நம்மை தலைவராக ஏற்றுக்கொள்ள மாட்டான். நாம் இங்கே வரக்கூடிய அனைவரையும் ஏற்றுக்கொண்டு பயணிப்போம். அப்ப இதுக்கெல்லாம் ஒரு விட வேணும் அப்படின்னு நம்ம நினைச்சுதான் உலகத்தமிழ் அரசிகள் கூட்டமைப்பை 2 ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய பகுதி பக்கத்துல அரசிகள்ங்கிற ஒரு குழுவை உருவாக்கி 100க்கும் மேற்பட்ட அரசிகளை அதில் ஒருங்கிணைச்சேன். இங்க இருக்கக்கூடிய நிறைய பழுவின் காரணமாக அதுல ஒரு சிலர் தான் பயணிப்பாங்க, எல்லாரும் அமைதியா தான் இருப்பாங்க. நாச்சியாரின் அமைப்பு கிடையாது, அது நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. குயிலி நாச்சியார் என்கிற இந்த ஒரு தனி மனுஷி நான் சிந்தித்தது என்னோடு. வணக்கம். தமிழ் அரசிகள் கூட்டமைப்பு, உலக தமிழ் அரசிகள் கூட்டமைப்புங்கிற இந்த அமைப்பை நாங்கள் மிக தெளிவாக திட்டமிட்டு கிட்டத்தட்ட 5 மாநிலங்கள், தமிழ்நாடுல 18 மாவட்டங்களுக்கு எங்கிட்ட பொறுப்பாளர்கள் இருக்காங்க. அதனுடைய முதல் கட்ட நகர்வா தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர்கள் ஒருங்கிணைச்ச அந்த நிகழ்வில் நாங்கள் எங்களை வெளிப்படுத்துகிறோம். எங்கள் அமைப்போட முக்கியமான நோக்கம் என்னன்னா, எங்களுக்கு இந்த அரசு அதிகாரங்கள் கொடுக்கக்கூடிய அதிகார மையங்கள் மிகவும் குறைவானது. மேலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரங்கள் கூட எங்களுக்கு இல்லைங்கிறதா எங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. மேலும் இங்கே அளிக்கப்படக்கூடிய இயற்கை, எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய குடும்பியல் அனைத்துமே நொறுக்கப்பட்டு விட்டது. இவற்றையெல்லாம் மீட்டெடுத்து எதுவுமே தெரியாத வாக்கு செலுத்தும் இயந்திரங்களாக மட்டுமே இருக்கக்கூடிய அரசிகளை நீங்கள் அரசிகள் என்பதை உணர வைத்து எங்களுடைய அதிகார மையங்களை நோக்கி நகர்வதற்கான முதல் கட்ட நகர்வு தான் அந்த நிகழ்ச்சி.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
குயிலி நாச்சியார்.